அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நமது குழுவின் மூலம் நடத்தப்படும் 769வது நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு வெட்டிவேர் அறிமுகம் என்பது ஆகும். வேளாண்மையில் பயிர் உற்பத்தி மற்றும் உணவு உற்பத்தியுடன் நின்றுவிட்டால் விவசாயி வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது சமீப காலங்களில் இயலாத ஒன்றாக உள்ளது. எனவே வருமானத்தை பெருக்கிட வேளாண்மைக்கு தொடர்புடைய இணை தொழில்கள் மற்றும் மதிப்பு கூட்டுதல் இன்றியமையாததாக உள்ளது. அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் வெட்டிவேர் அறிமுகம் என்பது தொடர்பான தகவல்கள் வழங்கப்பட உள்ளன. வெட்டிவேர் என்பது என்ன, அதன் பயன்கள் என்னென்ன, அதனை எவ்வாறு சாகுபடி செய்யலாம் போன்ற தகவல்கள் வழங்கப்பட உள்ளன. நிகழ்ச்சிக்கு வருவோம். வெட்டிவேரை வெற்றிவேர் என அழைத்தால் மிக சரியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. பண்டை காலம் முதலே கோடை காலத்தில் நீரை பானைகளில் இட்டு அதில் வெட்டிவேரை ஊற வைத்து குடித்தால் குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் என்பது கண்டறிந்து பயன்படுத்தி வந்துள்ளனர். வீடுகளில் ஜன்னல்களில் கர்டன் பாயாக கட்டி வெயிலின் தாக்கத்தை தணிக்க பயன்படுத்தி உள்ளனர் வெட்டிவேரை. விவசாய நிலங்களிலும் கூட கடலோர பகுதிகளிலும் சாய்வான மேட்டு பகுதிகளிலும் மண் அரிப்பை தடுத்திட வெட்டிவேர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. வெட்டிவேர் மருத்துவ பயன் கொண்டுள்ளது ஆகும். மேலும் வாசனை திரவியங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. வீடு, மேஜை ஆகியவற்றில் அலங்கார பொருட்கள் தயாரிக்கவும் வெட்டிவேர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. சரும பாதுகாப்பில் வெட்டிவேர் தனி இடம் பெற்றுள்ளது என்றால் மிகையாகாது. இந்த வெட்டிவேர் பயிரினை எவ்வாறு சாகுபடி செய்வது என்று பார்த்தால், வடிகால் வசதியுள்ள எல்லா நிலங்களுமே வெட்டிவேர் சாகுபடி செய்ய ஏற்ற நிலங்களாகும். மணல் கலந்த குருமண், செம்மண், செம்புரை கல் போன்ற நிலங்களில் இந்த பயிர் நன்கு வளர வாய்ப்புள்ளது.
மண்ணின் pH 6 முதல் 8 வரை இருந்தால் அது பயிருக்கு உகந்ததாக உள்ளது. இந்த பயிர் 30 முதல் 40 டிகிரி சென்டிகிரேட் வரை உள்ள நிலங்களில் பகுதிகளில் நன்கு வளரும் தன்மை கொண்டது. இதற்கு ஆண்டொன்றுக்கு 100 முதல் 200 சென்டிமீட்டர், அதாவது 1000 முதல் 2000 mm மழை அளவு உள்ள பகுதிகள் இந்த பயிர் சாகுபடி செய்ய ஏற்றதாக கருதப்படுகிறது. இந்த பயிரினை நடவு செய்ய ஸ்லிப்ஸ் எனப்படும் பதியன்கள் அதன் மூலம் இனப்பெருக்கம் செய்ய வாய்ப்புள்ளது. இந்த பதியன்களை ஜூன் முதல் ஜூலை ஆகிய மாதங்களில் இவற்றை பாத்தி முறைகளிலோ மேட்டுப்பாத்தி முறையிலோ வரப்பு வாய்க்கால் முறையிலோ, அதாவது ரிட்ஜ் அண்ட் பரோ மெத்தட்லேயோ இந்த மூன்றில் ஏதாவது ஒரு வகையில் இதனை இனப்பெருக்கம் செய்ய நடவு செய்யலாம். பயிர் வளர்ப்பை பொறுத்தவரையில் நன்கு மக்கிய தொழு உரம் ஒரு ஹெக்டருக்கு 10 முதல் 20 டன் வரை பயன்படுத்திடலாம். மேலும் தழைச்சத்து 60 கிலோ, பாஸ்பரஸ் சத்து அதாவது மணிச்சத்து 22.5 கிலோ, சாம்பல் சத்து 22.5 கிலோ ஒரு ஹெக்டருக்கு என்ற அளவில் பயன்படுத்தி பயிரை வளர்க்க வாய்ப்புள்ளது. ஊடு பயிராக இப்பயிரில் தட்டப்பயிறு, உளுந்து, பாசிப்பயிறு, கொத்தவரை, துவரை, சென்னா, பேசில் போன்ற பயிர்கள் சாகுபடி செய்ய வாய்ப்புள்ளது. இந்த பயிர்கள் அனைத்துமே 70 முதல் 90 வரை வயதுடைய பயிர்கள் என்பதால் இவற்றினால் பயிருக்கு, அதாவது முக்கிய பயிரான வெட்டி வேருக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பில்லை. பயிர் பாதுகாப்பை பொறுத்தவரையிலே இலைக்கருகல் நோய் இந்த பயிரை தாக்கும் தன்மை கொண்டதால் காப்பர் ஆக்சிகுளோரைடு அல்லது போடோ கலவை ஆகியவற்றை தெளித்து பயிரை பாதுகாக்கலாம். அறுவடையை பொறுத்தவரையில் பயிரை நடவு செய்து 18 மாதங்களில் அறுவடை செய்யும் நிலையை இந்த பயிர் அடையும். பயிரில் முக்கியமான பகுதியான வேர் பகுதிதான் அறுவடை செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இது டிசம்பர் முதல் பிப்ரவரி மாதங்களில் அறுவடை செய்யப்படுகிறது. ஒரு ஹெக்டரில் 4 டன் வேர்கள் வரை உற்பத்தியாகி அறுவடை செய்யப்படுகிறது. இந்த 4 டன் வேரிலிருந்து 15 முதல் 20 கிலோ எண்ணெய், நறுமண எண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகிறது.
இது ஒரு கிலோ 100 முதல் 200 ரூபாய் வரை, 170 முதல் 200 ரூபாய் வரை விற்பனையாகும் வாய்ப்பு உள்ளது. அந்த வகையில் பார்த்தால் 4 டன் ஒரு ஹெக்டருக்கு என்று வைத்துக் கொண்டாலே 8 லட்சம் ரூபாய் ஒரு ஹெக்டர் பரப்பளவில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த பயிர் இந்தியாவை பொறுத்தவரையில் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் முக்கியமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. நன்றி.